போன வாட்டி பிரஸ் மீட்ல வந்து ஒரு பத்திரிக்கையாளர் என்ன அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னார் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆயிட்டேன் அடுத்து பதில் சொல்ல முடியல அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அந்த படத்துல அரசியல் இருந்துச்சு அது ஒரு காட்சி இருந்துச்சு அதனால நாங்க பேசினேன் அதனால தான் பேசினேன் நானு ஆனாலும் அங்க ஒரு அடக்குமுறை இருந்தது அதுல என்ன கேள்வி எனக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சொல்லிட்டேன் யோசிக்கும் போது எனக்கு மறுபடியும் உங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும்னு தோணுச்சு அரசியல் இந்த ஆடியோ லான்ச்ல வந்து நான் சொன்ன கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கையை முழுமையடையாது எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ இயக்குநர்கள் அரசியல் பேசுறாங்க ஆனா யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்கட்டும் பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே அரசியல் பேசியிருக்காங்க யாருமே தடுக்கல அப்ப நான் மட்டும் ஏன் அரசியல் பேசக்கூடாதாங்க ஒரு கேள்வி வந்தது நன்றி அரசியல் பேசல ஆனா இதுவும் பேசலன்னா அப்புறம் எப்படி அந்த படத்துல இருக்கு பத்திரிக்கையாளர் உங்ககிட்ட தானே நாங்க பேச முடியும் வேற எங்க நான் கேட்க முடியும் மீண்டும் நான் அந்த படத்தை அரசியல் பேசுவதற்காகவோ சுய அரசியல் விளம்பரத்துக்காகவோ பேசல ஒரு ஒரு சிட்டிசன் ஒரு பொறுப்புள்ள மனிதனா அந்த கேள்வியை நான் கேட்டேன் அந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளருக்கும் தான் விளக்கம் கொடுக்குறேன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த சட்டமும் நீதியும் அடுத்த தான் டைம் பார்க்குறேன் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு தேங்க்ஸ் மீட் சூப்பர் ஹேர்ஸ் ஆஃப் ஆஃப் டூ த சட்டமும் டீம் அண்ட் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் அந்த சினிமா பத்திரிகையில சேர்த்துக்கோங்களேன் எடிட்ல நீங்க பிரிச்சு பார்க்கல இருந்தாலும் கலை அரசியல் தான் ஒரு வாழ்க்கை மனிதனோட வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோம்னா இது சினிமா பத்திரிகையாளர்கள் நான் கவனிக்கல இருந்தாலும் நீங்க அதை ஒரு வாட்டி அண்ணே நான் ஒரு எளிமை போட்டு பாத்தீங்களா அது உங்களுக்கு மட்டும்தானே இது இல்ல அவர் மனசளவுல உண்மையா தான் சொல்றாரு இருந்தாலும் வெளிப்படையா கண்மை ஆகணும்ல அப்ப அரசியல் சட்டமன்றம் இருக்கு பாராளுமன்றம் இருக்கு ரோட்ல போய் பண்ற பத்திரிகையாளர் இருக்காங்க இங்க நம்ம பத்திரிகையாளர் இவங்க தான் நம்ம சினிமாவை நம்ம நடிப்பை நம்ம திறமைய மக்கள் கொண்டு போறவங்க இவங்க தான் அதனால சினிமா பத்திரிகையாளர் போடுங்க நம்ம பிரசாத்தில போடுங்க நம்ம பத்திரிகையாளர் கிளிப்பு அங்க போடுங்க ஒரு சார் வேண்டுகோள் தப்பா எடுத்துக்காதீங்க நல்லதையே நினைப்போம் నల్లదే మిదేపో, నల్లదే నరకు, నన్రిముదేపో.